Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்கலாக்கி ரட்சித்தார். சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். தாவீது யார் என்று கேட்டோமானால், நாம் தாவீது ஆடு மேய்த்து கொண்டிருந்தவன், கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்றவன், கோலியாத்தை கொன்றவன், சவுல் ராஜாவின் மருமகன், ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் வீணர்களுக்கும் தலைவன், இஸ்ரவேலின் ராஜா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் யூதாவின் ஜனங்களுக்கும் ராஜாவானவன், கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றவன் என்றும் நாம் சொல்லலாம். அப்படித்தான் தாவீதை நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தாவீது சொல்கிறார், இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்கலாக்கி ரட்சித்தார் என்று. ஏழை என்றால் என்ன? தாவீது ஏழையா? இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டார் என்று ஏன் தாவீது சொல்கிறார் என்று பார்த்தோமானால், ஏழை என்றால் ஒருவனுடைய வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளை பெற முடியாதவன், அடிப்படை தேவைகள் இல்லாதவன் என்று சொல்வார்கள். கிறிஸ்தவர்கள் மத்தியில் விசுவாச குறைவு உள்ளவர்களையும் நம்பிக்கையற்றவர்களையும் கர்த்தரை பற்றுகிற பற்றுதலும் அவருடைய அபிஷேகத்தையும் பெறாதவர்களையும் ஆவிக்குரிய ஏழைகள் என்பார்கள். தாவீது கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்றவனாய் இருந்ததால் அவன் ஆவிக்குரிய ஏழை அல்ல. இருப்பினும் அவன் தன்னை ஏன் ஏழை என்று குறிப்பிட்டான் என்று ஆராய்ந்து பார்த்தோமானால், தன்னுடைய உயிருக்கு பயந்தும் தன்னிடம் இருந்த எல்லாவற்றையும் இழந்து ஓடினான், ஓடி ஒளிந்தான். சவுல் தன்மேல் ஈட்டியை எறிந்த போதும் சவுல் தன்னை கொலை செய்ய வகை தேடுகிறான் என்று அறிந்தவுடன் தனியாய் ஒன்றுமே இல்லாமல் ஓடி அகிமெலேக்கினிடத்தில் போனான். அகிமெலேக்கு நடுக்கத்தோடனே தாவீதுக்கு எதிர்கொண்டு போய், ஒருவரும் உம்மோட கூட வராமல் நீர் ஒண்டியாய் வருகிறது என்ன என்று அவனை கேட்டபோது, தாவீது, இப்பொழுதும் உம்முடைய கையில் இருக்கிறது என்ன? ஐந்து அப்பமாகிலும் என்ன வாயிலும் இருக்கிறதை என் கையில் கொடும் என்றான் தாவீது. ஆம், இப்போது தாவீதின் இடத்தில் ஒன்றுமே இல்லை. அவன் பசியோடு தேவையோடு இருக்கிறான். ஆம், தாவீது இப்போது ஏழை. அடுத்து அவன் சவுலுக்கு பயந்து ஓடிப்போய் அதெல்லாம் என்னும் குகைக்குள் ஒளிந்து கொள்கிறான். தற்போது தாவீதோடு யாருமே இல்லை. அவன் தங்குவதற்கு இடமும் இல்லை. இப்போது தாவீது ஏழைதான். அடுத்து தாவீது இருந்த சிக்லாக் பட்டணத்தை அமலேக்கியர் கொள்ளையிட்டு தாவீதின் மனைவிகளையும் தாவீதோடு கூட இருந்தவர்களின் மனைவி பிள்ளைகள் மற்றும் ஆடு மாடுகளையும் கொள்ளையிட்டு கொண்டு போய் விட்டார்கள். தாவீதும் அவனோடு இருந்தவர்களும் திரும்பி வந்து பார்த்தபோது பட்டணம் சுட்டெரிக்கப்பட்டதையும் எல்லாமே கொள்ளையடிக்கப்பட்டதையும் கண்டு அழுது புலம்பினார்கள். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமார்த்திகளின் நிமித்தம் மன கிளேசமானதினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். இப்போதும் ஒன்றுமே இல்லாத தாவீது ஏழைதான். இப்படித்தான் நம்மிடமிருந்து நன்மையை பெற்ற கூட்டம் அவர்களுக்கு பாதிப்பு என்றாலும் நம்மிடத்தில் ஒன்றுமில்லை என்றாலும் நாம் நன்மை செய்ய முடியாத இடத்தில் இருந்தாலும் நம்மை கல்லெறியத்தான் நினைப்பார்கள். அடுத்தபடியாக இஸ்ரவேலுக்கும் யூதாவுக்கும் ராஜாவாக இருந்த தாவீது தன் மகன் அப்சலோமுக்கு பயந்து தன் முகத்தை மூடி வெறுங்காலால் நடந்து அழுது கொண்டு ஒலிவமலையின் மேல் ஏறி போனான். இப்போதும் தாவீது ஏழைதான். ஆனால் தாவீதுக்கு தெரியும், கர்த்தர் தம்முடைய தயவினால் ஏழைகளை பராமரிக்கிறவர் என்றும், ஏழைகளை நியாயத்தோடு விசாரிக்கிறவர் என்றும், ஏழைகளையும் அவர்களின் பிள்ளைகளையும் ரட்சித்து இடுக்கண் செய்கிறவனை நொறுக்குவார் என்றும், மேலும் ஏழைகள் பாழாக்கப்பட்டதின் நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெருமூச்சு நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாய் இருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறதையும் தாவீது அறிந்திருந்ததால் இந்த ஏழையான தாவீது கூப்பிட்டான். கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்கலாக்கி ரட்சித்தார் என்றான். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாம் எந்தெந்த இடத்தில் நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஏழையாக இருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு அத்தியாவசியமான தேவை இருக்கிறதா? கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். கர்த்தர் நம்முடைய கூப்பிடுதலின் சத்தத்திற்கு பதில் கொடுத்து நம்மை எல்லா இடுக்கண்களிலிருந்தும் ரட்சித்து நம்முடைய தேவைகளை சந்தித்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் பதில் கொடுத்து அவைகளின் தேவைகளை சந்திக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தர், இந்த ஏழையின் கூக்குரலை கேட்டு எங்களுடைய விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் கேட்டு எங்கள் தேவைகளை சந்தித்து சத்துருக்களின் கைகளுக்கு நீங்கலாக்கி பொறாமை வன்கண்களுக்கு தப்புவித்து எங்களை ரட்சித்து எங்களுக்கு உம்முடைய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.